இன்னைக்கு காலையிலேருந்து சோசியல் மீடியாவில் ஒரு வீடியோ வைரலாக ஷேர் ஆகிட்டு இருந்துச்சு. அது என்னன்னு பார்க்கும்போது ஒரு நபர் ஒரு வீடியோவில் நேருவை பற்றியும் காந்தியை பற்றியும் இந்தியாவோட சுதந்திரத்தை பற்றியும் ரொம்ப அருவருக்கத்தக்க மொழியில நாட்டு விடுதலைக்காக உழைத்த நேரு, காந்தி போன்ற தலைவர்களோட உழைப்பை ரொம்பவும் கொச்சைப்படுத்தி ஆபாசமாக பேசி வச்சிருந்தாரு. சரி, அப்படி என்னதாங்க பேசினாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை சொல்றதுக்கே நம்முடைய நா கூசுது. இந்தியாவோட சுதந்திரத்தையே ரொம்ப ஆபாசமாக பேசியிருக்கிறாரு. இந்தியாவுக்கு சுதந்திரம் வழங்கின அப்போதைய பிரபுவா இருந்த மவுண்ட் பேட்டன் பிரபுவோட மனைவி நேரு அவர்களோட கள்ள உறவு வச்சிருந்தாரு, அதன் மூலமா தான் நமக்கு இந்தியாவுக்கே சுதந்திரம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப அருவருக்கத்தக்க வகையில ஆபாசமா பேசி வச்சிருக்காரு. இந்த கேவலமான கருத்தை கேட்டு அங்க கூடியிருந்த முட்டாள் கூட்டங்களும் சிரிச்சு வச்சிருக்கிறாங்க. இதுதான் நமக்கு இன்னும் கோபத்தை உண்டு பண்ணுது. காந்தியோட அஹிம்சையோ இல்ல சுபாஷ் சந்திர போஸோட போராட்ட குணமோ இந்தியாவுக்கு சுதந்திரத்தை வாங்கி தரல, மாறா நேரு அவர்களுடைய இந்த கள்ள உறவு தான் சுதந்திரத்தை வாங்கி கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லி கொச்சையான வார்த்தைகள்ல, மீண்டும் சொல்றோம், கொச்சையான வார்த்தைகள்ல ஆங்கில கெட்ட வார்த்தையை நேரடியாகவே சொல்லி நேரு அவர்களை திட்டிருக்கிறாரு. இந்த வீடியோவை ஷேர் பண்ணி காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. மேலும் காங்கிரஸ் கட்சியோட ஐடிகளெல்லாம் டேக் பண்ணி இவங்க மேல நடவடிக்கை எடுக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த சூழல்ல இந்த வீடியோ ரொம்ப வைரலா மாறவும் இது தொடர்பாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியோட தலைவரான செல்வ பெருந்தகை அவர்கள் ஒரு கண்டன அறிக்கை வெளியிட்டிருக்கிறாரு. சமூக ஊடகங்கள்ல ஸ்டாண்ட் அப் காமெடி அப்படிங்கிற பேர்ல பரத் பாலாஜி அப்படிங்கிற நபர் இந்தியாவின் முன்னாள் பிரதமர் பாரத் ரத்னா பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்களை மிக மிக இழிவாக கீழ்த்தரமான முறையில் கொச்சைப்படுத்தி பேசியிருக்கிறார். இந்தியாவின் பிரதமராக பதினேழு ஆண்டு காலம் பதவி வகித்து நவ இந்தியாவின் சிற்பி என்று அழைக்கப்பட்டவரும் உலக நாடுகளில் உள்ள அனைத்து தலைவர்களாலும் போற்றி பாராட்டப்பட்ட பண்டித நேரு அவர்களை இத்தகைய முறையில் இழிவாக பேசுவதை எவரும் அனுமதிக்க முடியாது. இதை தமிழ்நாடு காங்கிரஸ் சார்பில் வன்மையாக கண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பண்டித நேரு அவர்களை தரம் தாழ்ந்த நரகல் நடையில் இழிவாக பேசிய பரத் பாலாஜியை காவல்துறையினர் கைது செய்ய உடனடி நடவடிக்கை எடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இந்தியாவின் மகத்தான மனிதராக கருதப்பட்ட பண்டித நேரு அவர்களை பழித்து பேசியவர் மீது காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்க தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தலையிட்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி இத்தகைய அவதூறு பேச்சுக்கள் தமிழகத்தில் உள்ள காங்கிரஸ் கட்சியினரின் மனதை புண்படுத்தியதோடு கடும் மன உளைச்சலை ஏற்படுத்தியிருக்கிறது. எனவே இது போன்ற நாகரிகமற்ற பேச்சுக்கள் சமூக ஊடகங்களில் வராமல் பார்த்து கொள்ள வேண்டிய பொறுப்பு காவல்துறையை சேர்ந்த சைபர் கிரைம் பிரிவினருக்கு இருப்பதை வலியுறுத்த விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி இந்த கடிதத்தை வெளியிட்டிருக்கிறாரு. எனவே இவரை தொடர்ந்து காந்தியை பற்றியும் நேருவை பற்றியும் ரொம்ப ஆபாசமா பேசிய அந்த நபர் மீது கைது நடவடிக்கை எடுக்க வேண்டும், உச்சபட்ச நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சோசியல் மீடியாவில் கண்டனங்கள் வலுத்து வந்துட்டு இருக்குது. இவருக்கு நாட்டு மேல இருக்கிற பற்று என்ன, தலைவர்களை இப்படி எப்படி புரிஞ்சு வச்சிருக்கிறாரு அப்படிங்கிறது அவருடைய பேச்சிலிருந்து அவருடைய வார்த்தைகளிலிருந்து வெளிப்படுது. ஆக இந்த மாதிரியான பேச்சுக்களை மக்கள் கேட்டு சிரிக்கிறாங்க அப்படிங்கிற காரணத்துக்காக இதை ஆதரிக்கவே முடியாது. எக்காரணத்தை கொண்டும் இதை ஊக்கப்படுத்தவே கூடாது. உடனடியாக அந்த நபரை கைது செஞ்சு அங்க முன்னாடி கூடியிருந்து இந்த ஆபாச கருத்துக்களுக்காக சிரிச்ச அந்த மூடர்களுக்குமே மனநல சிகிச்சை கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது நம்மளுடைய கோரிக்கையா இருக்குது. இதுல இன்னொரு கூத்து என்னன்னா, இவருடைய வீடியோ இப்படி வைரல் ஆகுறதுன்னு தெரிஞ்சு யூடியூப்ல இருந்த இவருடைய முழு ஸ்பீச்சையும் அவரு பிரைவேட்ல போட்டிருக்கிறாரு.
மேலும் இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டை மென்ஷன் பண்ணும்போது அதையுமே அவர் டீஆக்டிவேட் பண்ணி வச்சிருக்காரு. ஸோ இப்படி விமர்சனம் வரும் தெரிஞ்சும் எதிர்ப்பு வரும் தெரிஞ்சும் நான் பேசுறதான் பேசுவேன், இதுக்கெல்லாம் நீங்க சிரிங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அருவருக்கத்தக்க வகையில பேசிட்டு ரொம்ப தைரியமா நின்று பேசுற மாதிரி பேசிட்டு இப்போ கோலத்தனமா காட்சியை நீக்கிட்டு ஐடியும் டீஆக்டிவேட் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரியான நபர்கள் இந்த மாதிரியான எண்ண ஓட்டங்களோட வளராம இருக்க, வெளியே உலா வராம இருக்க இவர் மேல கடுமையான நடவடிக்கை தேவைப்படுது. அதை தமிழ்நாடு காவல்துறையினர் செய்வாங்க அப்படிங்கிறத நம்பலாம். பேரலையின் சார்பில் இந்த நபர் பேசிய பேச்சுக்கு முழுமையான கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறோம்.